பிரபல இசையமைப்பாளர் ar ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு இசையமைப்பாளர் ar ரஹ்மானை பிரியறதா சில தினங்களுக்கு முன்பு அறிவிச்சிருந்தாங்க இல்லையா? இதனை ஏ ஆர் ரஹ்மானும் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தின் மூலமா உறுதி செய்தாரு. இந்த நிலையில தான் ரெண்டு பேருக்கும் இடையே சமரசம் ஏற்பட போறதா சாய்ரா பானுவோட வழக்கறிஞர் வந்தனா ஷா சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழ் திரையுலகின் பிரபல இசையமைப்பாளராக கடந்த 30 வருஷத்துக்கும் மேலா கோலோச்சி வர்றவர் தான் ar rahman. இவர் கடந்த 1995ஆம் ஆண்டு சாய்ரா பானு அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு ரஹீமா, கதிஜான்னு ரெண்டு பெண்களும் அமீன் அப்படிங்கிற ஒரு மகனும் இருக்காரு. இந்த நிலையில திருமண பந்தத்தில் 30 ஆண்டுகளை நெருங்கி வரும் வேளையில ar ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு ar ரஹ்மானை பிரியறதா அறிவிச்சிருந்தாரு. ரெண்டு பேருக்கும் இடையே தீர்க்கமான ஒரு இடைவெளி உருவாகிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த செய்தி தமிழ் திரையுலகம் முழுவதும் ஒரு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குச்சு. குறிப்பா ar rahman ரசிகர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஷாக். இது தொடர்பா ar rahman தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல தங்களோட திருமண பந்தம் 30 ஆண்டுகளை எட்டும் அப்படின்னு நான் நம்பிட்டு இருந்தேன், ஆனா எல்லாமே கண்ணுக்கு தெரியாத முடிவா கையை விட்டு போயிருச்சு அப்படின்னு ரொம்பவே உருக்கமா ஒரு பதிவை போட்டிருந்தாரு. ஏ ஆர் ரஹ்மானின் அறிவிப்பு வெளியான 24 மணி நேரத்துல அவரது இசைக்குழுவில் ஃபேஸ் கிட்டாரிஸ்டாக பணிபுரியும் மோகினி டே அப்படிங்கிறவங்களும் தன்னோட கணவரை பிரியறதா அறிவிச்சிருந்தாங்க. இதனை அடுத்து சமூக வலைத்தளங்கள்ல ஏராளமான கட்டுக்கதைகள், கருத்துக்கள் பரவியது. குறிப்பா அந்த மோகினி டே அப்படிங்கிற பெண்ணோட ஏ ஆர் ரஹ்மானை தொடர்பு படுத்தி ரொம்பவே அசிங்கமா பேச ஆரம்பிச்சாங்க நெட்டிசன்ஸ். இந்த மாதிரி ar rahman மேல அவதூறு பரப்புற சம்பவங்கள் எல்லாம் எங்களை சார்ந்த ஆட்கள் யாரும் இந்த மாதிரியான வேலையை பண்ணல அப்படின்னு சாய்ரா பானு தரப்பு உறுதி செய்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ar rahman ரொம்ப நல்லவர், தயவு செய்து அவரை காயப்படுத்தாதீங்க அப்படின்னு சாய்ரா பானு ஒரு குரல் பதிவையும் வெளியிட்டிருந்தாங்க. தன்னோட தந்தையை குறித்து அவதூறான தகவல் பரவி வந்ததால தந்தைக்கு ஆதரவா அவரது மகன் அமீனும் சமூக வலைத்தளங்கள்ல இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டிருந்தாரு. இந்த உலகத்திலே மிக சிறந்த ஒரு மனிதர்னா அது ரஹ்மான் தான் அப்படின்னு சாய்ரா பானுவும் அவங்களோட கருத்தை பகிர்ந்திருந்தாங்க. இந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய முடியாது அப்படின்னு நான் எப்பவும் சொன்னதே கிடையாது அப்படின்னு சாய்ரா பானுவோட வழக்கறிஞர் வந்தனா ஷா சொல்லியிருக்காங்க. இது சார்பா யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க வந்தனா ஷா. அதுல சாய்ரா பானு ar rahman வெளியிட்ட அறிக்கையில பிரிவின் வலியை தான் வெளிப்படுத்தியிருக்காங்க. விவாகரத்து முடிவை எடுப்பதற்கு முன்ன அவங்க நிறைய யோசிச்சிருக்கணும். ஆனா இருவரின் விவாகரத்துக்கு அப்புறம் அவங்களோட குழந்தைகளான அமீன், ரஹீமா, கதிஜா இவங்க யார் கூட இருப்பாங்க அப்படிங்கறது குறித்து இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கல. அவங்க எல்லாம் வளர்ந்த பிள்ளையா இருக்கிறதுனால முடிவெடுக்கும் சுதந்திரம் அவங்க கிட்டதான் இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சமரசமா போக வாய்ப்பே இல்லைன்னு நான் ஒரு நாளும் சொன்னது கிடையாது. விவாகரத்து பிரச்சனையில ஜீவனாம்சம் குறித்து பேசப்பட்டதா நிறைய வதந்திகள் உலா வந்துட்டு இருக்கு. சாய்ரா பண ஆசை கொண்டவர் அல்ல அப்படின்னு வந்தனா ஷா சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா சாய்ரா பானுவோட வழக்கறிஞரே வந்து சமரசம் ஏற்படாது அப்படின்னு நான் சொல்ல வரல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா இவங்க சமரசம் செய்ய முயன்றால் ரெண்டு பேரும் சமரசம் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதான் இவங்க சிம்பாலிக்கா சொல்றாங்க. திரையுலகில இந்த 30 ஆண்டு வருஷத்துல எந்த வித சர்ச்சையிலும் சிக்காம இறை நம்பிக்கை கொண்ட ஒரு நல்ல மனிதர் தான் ar rahman. அவரோட வாழ்க்கையில இப்படி ஒரு சோகம் நடந்தது ரொம்பவே ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் தான். அதனால பிரிஞ்சு போறோம்னு முடிவெடுத்த இந்த தம்பதி மறுபடியும் தங்களோட குழந்தைகளுக்காக, தங்களோட ரசிகர்களுக்காக மறுபடியும் ஒண்ணு சேர்ந்தா அதை விட பெரிய சந்தோஷம் இல்ல. ஆனாலும் அதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும் இல்லையா? காலம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, பிரிவு அப்படிங்கிற அந்த முடிவை தவிர்த்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்னா எவ்வளவு காலம் வேணா வெயிட் பண்ணலாங்க. பார்க்கலாம் வந்தனா ஷா மூலமா ஏ.ஆர். ரஹ்மானும் சாய்ரா பானுவும் மறுபடியும் சேர்றாங்களா இல்லையான்னு.